பிப்ரவரி 1 ஆயிடுச்சு. நம்மளும் பல்வேறு கூட்டங்களை நடத்தி ஒரு வருஷமா இந்த தேர்தல் வரப்போகுது, இன்னும் நாள் இல்லை, ஒரு வருஷம் தான் இருக்குது, 6 மாதம் தான் இருக்குது, 7 மாதம் தான் இருக்குது, 5 மாதம் தான் இருக்குன்னு சொல்லி எல்லாம் கடந்து வந்துட்டோம். உனக்கு ஒரு பூத்து வரும்ல, உன் பூத்து நம்பர் என்ன? இப்போ கூடி இருக்கு தெரியுமில்ல, 14 பூத்து டவுனில் கூடி இருக்கு. கூடின பிறகு மாறின பிறகு உண்டான நம்பர் தான் சொல்கிறேன். போன்ல இருந்து ஸ்டிக்கர் பிரிண்ட் பண்ணணும், அதெல்லாம் நம்ம அடிப்படையில் கேட்க தெரியாது. அவங்க கூட இருந்து உங்களுக்கு உதவிக்கு வருவாங்க. நம்ம 2 பேருக்குன்னு வீடு கூட காட்டணும். நீங்கள் வீடு வீடு காட்டியாச்சுன்னா அதுக்கு இப்போ ஒரு நாள் இல்லை நம்ம நகரத்தில் முக்கியமான செஞ்ச வேலைகள் இருக்கு, மக்களுக்கு நினைவூட்டுறது. இப்போ ரெண்டாவது பைப் லைன் இருக்கும். இது 5 தேர்தல் வாக்குறுதி. இந்த 5 தேர்தல் வாக்குறுதி இருக்குல்ல, அதுக்கு வேற வருது. அதுக்கு பின்னாடி 5 ஆண்டுகள் நமக்கு சாதாரண காலம் இல்லை. நெருப்பாற்றில் எரிந்து வந்த மாதிரி தான் கட்சிக்குள்ளேயே பிரச்சனைகள், எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சி நம்மை முடக்க பார்த்தது. பல்வேறு முன்னாள் அமைச்சர்களில் எங்களை மாதிரி ஒரு 10 பேருக்கு வேணா 7-8 பேருக்கு மேலே தான் கேஸ் இல்லை, வழக்கு இல்லை. ஒரு 20க்கும் மேற்பட்ட பேரில் ரெய்டு பார்த்தீங்க. என்னமோ அவங்க உத்தம காந்திக்கு நேருக்கு காந்தி புத்தருக்கு அடுத்த வாரிசு மாதிரி ஒரு புரட்சி தலைவர் கூட ஒரு படத்தில் பாடுவார், புதிய பூமி படத்தில், புத்தன் இயேசு காந்தி பிறந்தது எதற்காக, பூமியில் எதற்காக, தோழா ஏழை நமக்காக. இவங்க என்னமோ புத்தன் இயேசு காந்தி வாரிசு மாதிரி திமுக காரங்க நினச்சிக்கிட்டு அவங்க ஊழல்ல ஊழலே ஓடி போன கட்சின்னா இல்லை இந்தியாவிலே உலகத்திலேயே அவங்க தான், திமுக தான். ஆனால் அவங்க இதுதான் சந்தர்ப்பம், நம்ம எதிர்கட்சியை வந்துட்டோம், நம்ம ஆளுங்கட்சியை வந்துட்டோம், நம்ம கட்சியை முடக்கணும்னு சொல்லி முன்னாள் அமைச்சர்கள் 20க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் மேலே இன்னும் எந்த குற்றச்சாட்டும் நிரூபிக்கப்படல. ஆனால் மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் நம்மளை அழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறை அவங்க கிட்ட உள்ள அதிகாரத்து மூலமாக கேஸ் போட்டு செஞ்சு முடக்க பார்த்தாங்க. வேறு நம்ம கட்சியிலே பல்வேறு பிரச்சனைகள் சிவில் கோர்ட்லேருந்து இன்னைக்கு சங்கர் கணேசுக்கு தெரியும், இங்கே ஈஸ்வரமூர்த்தி எல்லாம் வந்திருக்காங்க, வழக்கறிஞர்களுக்கு தெரியும். சிவில் கோர்ட்டில் ஆரம்பித்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸ். நம்ம கட்சிக்கு ஊர் பேர் தெரியாதவன், கட்சியில் இருக்கானா இல்லையான்னு தெரியாதவன் தான் கட்சியில் உறுப்பினரே இருக்க மாட்டான், இல்லை நீக்கி வச்சிருப்பான். அவன் பண்ணுற அட்டூழியம் பார்த்து அட்டூழியம் பார்த்தா ஒருத்தன் ஒரு ஆள் சூரியமூர்த்தின்னு அந்த ஆளுக்கு உறுப்பினரே இல்லை, அவன் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸ் போட்டிருக்கான். ஆக இப்படி வழக்குகள் இங்கேருந்து சிவில் கோர்ட்டில் ஆரம்பித்து இதெல்லாம் சந்தித்து, எதிர்கட்சி ஆளுங்கட்சியுடைய அராஜகத்தை சந்தித்து, இதுக்கு மேலே கட்சி உறுப்பினர் சேர்க்க வரும்போது அம்மா காலத்தில் நம்ம 2 கோடி இலக்குன்னு அம்மா சொல்லி கிட்டத்தட்ட 2 கோடி நெருக்கியிருந்தாங்க. ஆனால் 214 தொகுதிகளையும் தொகுதிக்கு 1 லட்சம் பேர் என்பதை இலக்காக வைத்து தொகுதிக்கு 75,000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் சேர்த்து 2 கோடியே 10 லட்சத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்களை சேர்த்து இன்றைக்கு கட்சியை வலிமையான இயக்கமாக நம்ம இயக்கத்தை இந்த 5 வருஷத்துல இவ்வளவு பிரச்சனைகளுக்கு இடையில கொண்டு வந்திருக்காரு. ஏன்னா இப்போ தேர்தல் காலத்துல திமுக அந்த வேலையை ஒன்றும் செய்யாட்ட கூட செஞ்ச மாதிரி காட்டுவான். பூரா இந்த 5 வருஷத்துல என்னன்னா நம்ம கொண்டு வந்த திட்டங்களை ஸ்டிக்கர் ஒட்டி திறந்தது ஒன்று தான் திமுக ஆட்சியின் சாதனையை தவிர மக்களுக்கு வேதனையை தான் கொடுத்தாங்களே தவிர திமுக ஆட்சி சாதனை இப்போ ஒன்றுமே இல்லை. இந்த திமுக 5 வருஷமா நான் சொன்ன மெடிக்கல் காலேஜ் 11 கொண்டு வந்தோம். இவங்க பேருக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் கூட கொண்டு வரல. நம்ம மாவட்டங்களை 9 மாவட்டம் பிரித்தோம். இந்த 4 வருஷ காலத்தில் கொரோனாவில் 2 வருஷம் முடங்கி வருமானம் இல்லாமல் அரசே முடங்கி மக்களும் முடங்கி அரசும் முடங்கிடுச்சு. அதுக்கும் மேலேயும் ஆட்சியை காப்பாற்றி கொண்டு வரதே ஒரு வருஷம் பெரிய பாடாக இருக்குது. 1.25 வருஷம் ஆட்சியில் மட்டும் சிறப்பாக செயல்பட்டு 9 மாவட்டத்தை பிரித்து திருநெல்வேலியில் பிரித்து தென்காசி, வேலூரில் பிரித்து ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், விழுப்புரத்தை பிரித்து கள்ளக்குறிச்சி, இப்படி வரிசையாக பார்த்தா 9 மாவட்டத்தை பிரித்த பெருமையும் எடப்பாடியார் தான். நம்ம ஆட்சியில் தான் உண்டு. இவங்க இந்த காலத்தில் ஒரு மாவட்டம் கூட பிரிக்கலை. இன்னும் சொல்ல போனால் தாலுகா கூட பிரிக்கலை. நம்மளும் நம்ம தொகுதியில் கயத்தாறு தாலுகா பிரித்தோம். இந்த ஆட்சியில் தாலுகா கூட பிரிக்கல. நம்ம மாவட்டத்தில் 2, இங்கே ஒன்று பிரித்தோம். ஏரலை தலைமையில கொண்டு 10வது தாலுகா, இது 9வது தாலுகா 10வது தாலுகா பிரித்தோம். ஆக இதெல்லாம் வரிசையாக ஒரு சாதனை செய்யலை திமுக, ஒரு சாதனை செய்யலை. ஆனால் வாய் சொல்ல போன வாட்டி 524 தேர்தல் வாக்குறுதியில் மக்களை கவர்ச்சிகரான நேற்று தேர்வு ஒழிச்சிருவோம், கழிவு கடன் தள்ளுபடி பண்ணுவோம், ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தர போறாரு, இன்னும் பாட்டு பாடின மாதிரி இப்போ பாடின மாதிரி இருக்குது. இப்போ முடிஞ்சு போச்சு, காலம் முடிஞ்சு போச்சு. ஆனால் இதை கொண்டு மக்கள்கிட்ட சேர்க்கணும். 20ஆம் தேதியிலேருந்து 24க்குள்ளே எப்போ வேணால் தேர்தல் அறிக்கை வரலாம் என்ற நிலைக்கு வந்துட்டோம். இப்போ கடைசி கட்டம். ஏன்னா அதுக்கு பிறகு நமக்கு அவகாசம் இல்லை. அதுக்கு பிறகு ஐயா இந்த வேலையை செய்யாமல் விட்டோமே, செஞ்சிருக்கலாமே நினச்சோம்னா காலம் கடந்து போகும். ஏன்னா இப்போ திமுக ஒன்றும் செய்யாமல் வெறும் இன்னும் தேர்தல் அறிக்கை பார்த்தா ரொம்ப கடுமையாக விடுவாங்க. ஏமா அவங்கள ஆடி போனாங்க. நம்ம 5 தேர்தல் அறிக்கையே இன்னைக்கு நாட்டு மக்கள்கிட்ட நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தி திமுகவை நிலைகுலைய வச்சிருச்சு. இதுதான் இன்னைக்கு நிலைமை. இந்த 5 தேர்தல் வாக்குறுதியே நிலைகுலைய வச்சிருச்சு திமுகவை. இன்னும் நம்ம தேர்தல் அறிக்கை வர பாக்கி இருக்கு. இதெல்லாம் மனசில் வச்சு தான் இன்னைக்கு திமுக இன்னைக்கு பாருங்க. இன்னைக்கு உதாரணத்துக்கு ஒரு அறிவிப்பு, முதலமைச்சர் இன்னைக்கு 20 நாளைக்குள்ள ஒரு சிலை எப்படி வைக்க முடியும்? இந்த ஓமந்தூராருக்கு அரசு விழா அறிவிச்சது நம்ம அம்மா வந்து ஓமந்தூரார் தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர், நம்ம நாடு சுதந்திரம் பெற்ற முதல் முதலமைச்சர்னா உத்தமர்னே கூப்பிடுவாங்க அவரை. அந்த அளவுக்கு எளிமையாக இருந்தவர், பெருந்தலைவர் காமராஜர் போல பெரிய எளிமையாக இருந்த ஒரு முதலமைச்சர் ஓமந்தூரார். அவருக்கு அம்மா மணிமண்டபம் கட்டினாங்க. நம்ம எடப்பாடியார் வந்த பிறகு நான் அந்த துறையின் அமைச்சராக இருக்கும்போது சின்ன பாப்பா எம்எல்ஏ அந்த சமுதாயம் மற்ற மக்கள்லாம் கொடுத்து கோரிக்கை வச்சதன் அடிப்படையில் அதை அரசு விழாவாக அறிவித்தான். அதையும் தாண்டி ஒரு பெருமை செஞ்சோம். சட்டமன்ற வளாகத்துக்குள்ளே அண்ணா, காமராஜர், பெரியார், இப்படி தலைவர், இப்போ நம்ம அம்மா படம் வச்சோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தலைவர் படம் வச்சோம். அதில் ஒன்று வஉசி, நம்ம மாவட்டத்தில் பிறந்த வஉசி திருவுருவ படத்தையும் இதே ஓமந்தூரார் படத்தை சட்டமன்ற வளாகத்துக்குள்ளே திறந்தது நம்ம. அதெல்லாம் பெரிய வரலாறு, அரசு விழாவில் அறிவிச்சோம். இன்னைக்கு பாருங்க, 20 நாளைக்குள்ள சிலை எப்படி வைக்க முடியும்?
இருந்தாலும் இந்த போகிற போக்கில் ஏதாவது சொல்லி மக்கள் அந்த சமுதாய மக்களை கவரும். ஓமந்தூராருக்கு ஒரு சிலை வைக்கணும்னா அது ஜீவோ பாஸ் ஆகணுனாலே நானும் தலைவர் சிலை அம்மா சிலை வச்சோம். தேர்தல் ஒரு வருஷமாக முயற்சி பண்ணி தேர்தல் அறிவிப்பு அன்னைக்கு தான் நம்ம திறக்க முடியுது. அவ்வளோ அவ்வளோ நடைமுறை இருக்குது. அத்தனை பேர் ஒரு 7-8 அமைச்சர்கிட்ட கையெழுத்து வாங்கணும், 10-12 செக்ரட்டரிட்ட போகணும், பிறகு மத்திய அரசு வரைக்கும் ஒப்புதல் வாங்கணும். இவ்வளவு இருக்குது. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் ஆடுது. ஆனால் இதெல்லாம் இந்த மாதிரி இது ஏன்னா உதாரணத்துக்கு இன்னைக்கு நடக்க முடியாததெல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அதில் கை வந்தவங்க. நம்ம நடந்ததை சொன்னாலே போதும். நம்மளை பொறுத்தவரை என்னென்னா நம்ம நடந்ததை சொன்னாலே பெரிய சாதனை. இல்லை பில்லை பாருங்க, ஓட்டை போடுங்க, அது கோசமாக நல்லா மக்கள்கிட்டே போய் பில்லை பாருங்க ஓட்டை போடுங்கன்னு சொல்லி நம்ம போட்டு கிழிச்சு கொடுத்தோம்னால ரொம்ப தாக்கம் வருது. நம்ம பார்த்தோம், நான் கண்கூடா நேற்று உங்களோட தானே வந்தேன். எல்லா வீட்டுக்கு போகும்போது அவங்களே வந்து சொல்கிறாங்க, அவங்ககிட்ட கேட்டு கேட்டு தான் சொல்கிறோம். ஒன்றரை அன்னைக்கு நகர வாரில் ஒன்றரை நாளில் முடிச்சாச்சு. ஒன்றரை நாளில் முடிச்சாச்சு. முதல்ல அவர் பண்ண சொன்னோம், ஒரு ஆள் அனுப்பி இங்கேருந்து வந்திருக்காங்க. இந்த ஐடி இந்த தம்பி கமல் இருக்கான். 29. அப்புறம் 230க்கு ஒரு ஆள் போகணும். அப்போ ஓம் கூட இங்கே ஒரு ஆள் இருக்கு, ஓம் பூத்துலேயும் ஒரு ஆளை கூட சேர்த்துக்கா. இன்னொரு 230 இருக்குல்ல, அதில் 2 பேர் வேணும்.
ஐயா.
சரியா?
பொருள் வாட்ச்மேன் வாங்க.